ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, யார் எண்ணங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், என் பிள்ளை உன் எண்ணம் எப்பொழுதுமே நல்லதாகவே இருக்கட்டும். நீ நினைக்கிறாய் நான் நல்லதை நினைக்கிறேன், ஆனால் என்னை சுற்றி இருப்பவர்கள் மட்டும் எதற்காக என்னிடம் தவறாகவே நினைக்கிறார்கள் என்று. நீ நினைக்கும் எண்ணம் எப்பொழுதும் நேர்மையாகத்தானே இருக்கிறது. எதற்காக மற்றவர்கள் நினைப்பதை நீ கவலைப்படுகிறாய்? நீ சொன்னாலும் சிலர் திருந்த மாட்டார்கள், தானாகவும் திருந்த மாட்டார்கள். மற்றவரை பற்றி எப்பொழுதுமே குறை கூறிக்கொண்டும் அவன் இதை செய்கிறான், அதை செய்கிறான், அவன் முன்னேறுகிறான், அவனிடம் காசு பணம் உள்ளது, இப்படிப்பட்ட தேவையில்லாத விஷயங்களை பேசுவார்கள். ஆனால் எல்லோரும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஏதோ ஒரு கவலைகள் இருக்கிறது. அந்த கவலைகளை தெரிந்தால் இதுதான் உன் வாழ்க்கையா என்று நீங்களே நினைப்பீர்கள். அது தெரியாத வரைதான் இவன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று யோசிக்கிறீர்கள். கவலை வேண்டாம் தங்கமே, உன் வாழ்க்கை ஒன்றும் வீணாகி போகாது. இப்பொழுது இருக்கும் பார்க்கும் பார்வை அப்படி இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒரு நாளும் ஒரு பொழுதும் வீணாக போகாது. வீணாக போகவும் இந்த வாராகி விடமாட்டேன். நீ என்னை நம்பி எப்படி என்னுடைய கோவிலில் காலடி எடுத்து வைத்தாயோ, நானும் உன்னுடைய வீட்டில் அதே மாதிரி சந்தோஷத்துடன் காலடியை எடுத்து வைத்துள்ளேன். தேவையில்லாமல் குடும்பத்திற்குள் சண்டை வேண்டாம். நிம்மதிகரமாக இரு. பொழுது போனால் விளக்கேற்று, பூஜை செய். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்று, பூஜை செய். உனக்கு என்ன வருமோ, உனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் செய். இவர்கள் செய்கிறார்கள், அவர்கள் சொல்கிறார்கள், இப்படிப்பட்ட உனக்கு கஷ்டமாக இருக்கும் செயல்களை எல்லாம் நீ எனக்காக செய்து கஷ்டப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையவே கிடையாது. எந்த குழந்தையுமே கஷ்டப்பட வேண்டும் என்று தாய் நினைக்கவே மாட்டாள். உனக்கு எந்த நேரத்தில் கும்பிட வேண்டுமோ அப்பொழுது என்னை கும்பிடு. இரவு நேரத்தில் என்னை கும்பிடு. எல்லா வேலையும் முடித்துவிட்டு என்னிடம் கையெடுத்து வணங்கு, அது போதும். நான் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். வாழ்க்கையில் இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய பாவத்தை கழித்து கொண்டிருக்கிறாய் என்று மட்டும்தான் அர்த்தம். நான் யாரையுமே எந்த ஒரு நேரமும் கஷ்டப்படுத்த விட மாட்டேன். சீக்கிரமாக நீ வேண்டுமானாலும் பார், உன் வாழ்க்கை எவ்வளவு அமோகமாக மாறுகிறது என்று. நம்பிக்கையுடன் என்னிடம் வந்தாய், நம்பிக்கை இருக்கட்டும். நான் நிச்சயமாக உனக்கானதை செய்வேன். எப்பொழுதும் என்னாலும் உனக்காக நான் இருப்பேன். தைரியமாக இரு.